தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பருவம் 2க்குரிய தொகுத்தறி மதிப்பெண்கள் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் அதற்குரிய மார்க்கை TNSED school செயலி வழியாக பதிவு செய்த பின்பு மாணவர் தரநிலை அறிக்கையை பருவம் 2க்குரிய ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டை TNSED school செயலி வழியாக எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் TNSED school செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட 8 இலக்க அடையாள எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நீங்கள் எம்எஸ்ல என்ன அலைபேசி எண் கொடுத்துருக்கீங்களோ அந்த அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்க எண்ணை பதிவு செய்யுங்க. பின்பு அட்டு என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. இப்போ யூசர் நேம் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செய்த பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் ஒரு விளம்பரம் காட்டப்படும். இந்த விளம்பரத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இந்த பக்கத்தில் ennum ezhuthum EE அப்படின்ற ஒரு பகுதி காட்டப்படும், அதை அழுத்துங்க. இதில் முதலாவதாக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் செலக்ட் கிளாஸ் டைப் அதை தேர்ந்தெடுங்க. இப்போ நீங்கள் ஒரு வகுப்பு கற்பிச்சிங்க அப்படின்னா மோனோகிரேடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்பு கற்பிச்சிங்க அப்படின்னா மல்டிகிரேடு. இப்போ நான் ஒரு வகுப்பு கற்பிக்கிறேன், அதனால் மோனோகிரேடு. அதுக்கடுத்தது செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் எந்த மொழியில் கற்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் ஆங்கில வழியில் கற்பிக்கிறேன், அதனால் தமிழ் அப்படின்றத எடுத்துகிட்டு இங்கிலீஷ் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ நீங்கள் எந்த வகுப்பில் கற்பிக்கிறீங்க, அதாவது எந்த மீடியமில் கற்பிக்கிறீங்க அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து செலக்ட் கிளாஸ், நீங்கள் கற்பிக்கக்கூடிய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து செலக்ட் செக்ஷன், அந்த வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுங்க. இப்போ ஓகே கொடுங்க. அதுக்கடுத்தது இப்போ செலக்ட் சப்ஜெக்ட், நீங்கள் எந்தெந்த பாடங்கள் கற்பிக்கிறீங்க அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கங்க. பின்பு இறுதியாக சேவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க.
இதில் வகுப்பை தேர்ந்தெடுங்க. இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு குறி அழுத்துங்க. இதில் term 2 என்பதை தேர்ந்தெடுங்க. ஓகே கொடுங்க. அடுத்து செலக்ட் செக்ஷன் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு குறியை அழுத்துங்க. இப்போ உங்கள் வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுங்க. ஓகே கொடுங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுடைய பெயர்கள், அப்புறம் அவர்களுக்குரிய மாணவர் தரநிலை அறிக்கை வந்து தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் இரண்டுமே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நீங்கள் ஆங்கில வழியில் கற்பிக்கிறீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ரிப்போர்ட் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தமிழ் வழியில் கற்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் ரிப்போர்ட் கார்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அடுத்து இப்போ ஒரு மாணவருக்குரிய தரநிலை அறிக்கையை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு மாணவருக்கு பெயருக்கு நேராக பார்த்திங்கன்னா பிரிண்ட் அப்படின்ட்டு இருக்கும். அது கீழே வந்து தமிழ், இங்கிலீஷ் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ என்னோடய வகுப்பு வந்து ஆங்கில வழி வகுப்பு, அதனால் நான் இங்கிலீஷ் என்பதை தேர்ந்தெடுத்து கொள்கின்றேன். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் கார்டானது student report card வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. நீங்கள் PDF viewer அல்லது WPS office இது போன்ற செயலிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நேரடியாக அதிலேயே உங்களுக்கு இந்த student report card வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகி அதிலேயே உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து இந்த ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேலே முதலாவதாக நம்முடைய பள்ளியின் பெயர் காட்டப்படும். அது கீழே நம்ம பள்ளிக்கான யூடேஸ் நம்பர் காட்டப்படும். அது கீழே student report card term 2 2024-25 அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே name of the student, class and section, MSID இது எல்லாமே உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே அட்டண்டன்ஸ், இந்த அட்டண்டன்ஸ் இருக்காது, அதை நம்ம வந்து மார்க் பண்ணணும். அது கீழே வந்து சப்ஜெக்ட், லேர்னிங் லெவல். இப்போ நான் 3ஆம் வகுப்பு எடுக்கிறதுனால எனக்கு தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் 3 சப்ஜெக்ட் தான் காட்டப்படுது, அதுதான் உங்களுக்கு காட்டப்படும்.
லேர்னிங் லெவல் மூன்றாம் வகுப்பாக இருக்கிறதுனால மலர் அப்படின்னு காட்டப்படுது. இரண்டாம் வகுப்புனா மொட்டு, முதல் வகுப்பு அப்படின்னா அரும்பு அப்படின்னு காட்டப்படும்.
அதுக்கடுத்தது FAA 20 mark, அதுக்கு என்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றது காட்டப்படும். அதுக்கடுத்தது FAB 20 mark, அதுக்கு என்ன மார்க் வாங்கியிருக்காங்க, ஒவ்வொரு பாடத்துக்கும் என்னென்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றது காட்டப்படும். அதுக்கடுத்தது SA 60 mark, அது என்ன உங்களுக்கு மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது டோட்டல், மொத்தம் 100 மதிப்பெண், அதுக்கு என்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றது டோட்டல் காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இறுதியாக கிரேடு காட்டப்படும், அந்த டோட்டலுக்குரிய கிரேட் காட்டப்படும்.
இதுக்கு அடுத்தது இந்த அட்டவணையில் கீழே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் காட்டப்படும். இப்போ மொத்தமாக அவங்க பர்சன்டேஜ், அவங்க வாங்கின மார்க்குக்கு பர்சன்டேஜ் காட்டப்படும். அந்த பர்சன்டேஜுக்கு ஓவரால் கிரேட் உங்களுக்கு காட்டப்படும். கீழே பார்த்தீங்கன்னா கிரேட் இன்ஃபர்மேஷன் காட்டப்படும். ஏ கிரேட்னா என்ன, பி கிரேட்னா என்ன, சி கிரேட்னா என்ன, அதோட பர்சன்டேஜ்லாம் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது பார்ட் 2 கோ ஸ்காலஸ்டிக் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது பாட இணை செயல்பாடுகள். அதில் ஸ்கில்ஸு term 2, இதில் life skills, attitude and values, அது wellness and holistic experience, co curricular activities. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து நிரப்பி மாணவர்களுக்கு கொடுக்கணும். அது கீழே இந்த கோ ஸ்காலஸ்டிக் ஆக்டிவிட்டீஸுக்கான கிரேட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏ கிரேட்னா 5, பி கிரேட்னா 4, சி கிரேட்னா 3, டி கிரேட்னா 2, இ கிரேட்னா 1. இது எப்பொழுதும் போல தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கீழே டீச்சர்ஸ் ரிமார்க்ஸ், இதுவும் நம்ம எழுதணும். அது கீழே head teachers initials, teachers initials, அடுத்து பேரண்ட்ஸ் சிக்னேச்சர். இப்போ இது எல்லாமே இந்த ரிப்போர்ட் கார்டில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நண்பர்களே, அடுத்து இந்த ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டை நம்ம WhatsApp வழியாக பகிர்ந்து அங்கிருந்து இந்த ரிப்போர்ட் கார்டை எவ்வாறு பிரிண்ட் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் PDF viewer அல்லது WPS office நீங்கள் என்ன செயலி வச்சுருக்கீங்களோ அதை திறந்து கொள்ளுங்கள். இப்போ நான் WPS office வச்சுருக்கேன், அதை நான் திறந்து கொள்கின்றேன். இதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா EE standard report card அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் பேரை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ அந்த மாணவருடைய பேரை நீங்கள் வந்து இந்த ஃபைலுக்கு வந்து நேமை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளியை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்கன்னா ரீநேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இதை டெலீட் பண்ணிவிட்டு இப்போ அந்த மாணவருடைய பெயரை வந்து இதில் பதிவு செஞ்சுக்கோங்க. term 2 அப்படின்னு போட்டுட்டு இப்போ அந்த மாணவருடைய பெயர் term 2, இப்போ அந்த மாணவருடைய பெயர் அதை நான் பதிவு செஞ்சுட்டு இப்போ ஓகே அப்படின்றத கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ஃபைலுக்குரிய பெயரானது மாற்றப்பட்டு விட்டது. இப்போ இதை வந்து நம்ம WhatsAppல் பகிரணும் அப்படின்னா மறுபடியும் அந்த 3 புள்ளி அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு ஃபைல் அப்படின்னு இருக்கும். இதில் ஃபைல் அப்படின்றத தேர்ந்தெடுங்க.
இதில் WhatsApp அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ நீங்கள் யாருக்கு WhatsApp அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுங்க. கீழே இருக்கக்கூடிய அம்புக்குறி அழுத்துங்க. மறுபடியும் அந்த அம்புக்குறி அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு WhatsAppல் PDF ஃபைலானது உங்களுக்கு பகிரப்பட்டுவிடும். அடுத்து நீங்கள் இங்கேருந்து நீங்கள் எந்த கடையில் நீங்கள் பிரிண்ட் அடிக்கிறீங்களோ அந்த கடைக்காரரோட WhatsApp மூலமாகவே நீங்கள் பகிர்ந்து இந்த ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் பருவம் 2க்குரிய தொகுத்தறி மதிப்பெண்களை பதிவு செய்த பின்பு TNSET school செயலி வழியாக மாணவர் தரநிலை அறிக்கையை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.